Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் த்ரீ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி டூவில் இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் த்ரீல உள்ள செவன்த் கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் த்ரீ, அதில் உள்ள செவன்த் கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். இன்று செவ்வாய்க்கிழமை. என்னுடைய மாமா நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். என்னுடைய மாமா எந்த கிழமையில் வருவார்? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? இன்று வந்து செவ்வாய்க்கிழமை. என்னுடைய மாமா வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளாராம். சரி, அப்படின்னா என்னுடைய மாமா எந்த கிழமையில் வருவாங்க சரி அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. மட்டு ஒருங்கிசை மெத்தடோட பொது வடிவம் எழுதிக்கிடுவோம். ஏ சர்வசமம் பி மட்டு என், அதாவது ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இதில் வந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு வந்து மாமா வர்றதாக சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நாற்பத்தைந்தை தான் சென்னை எடுக்கணும்னா வகுப்படும் என்ன எடுக்கணும், அந்த ஏவை எடுக்கணும். நாற்பத்தைந்து சர்வசமம் பி மீதி வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். மட்டு என் வகுத்தி வந்து மொத்தம் வாரத்தில் வந்து எத்தனை நாட்கள்? ஏழு நாட்கள். அந்த ஏழு தான் என்னென்னா வகுத்தி, வகுத்தி எண். சரி, அப்போ எண்ணுக்கு பதிலாக ஏழு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இந்த மீதியை வந்து இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் எக்ஸ் வந்து இந்த சைடில் வந்து மைனஸ் எக்ஸாக வரும். ஸோ இப்போ நாற்பத்தைந்து மைனஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ நாற்பத்தைந்து மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஏழின் மடங்காகும். அப்படின்னா அந்த எக்ஸுக்கு வந்து என்ன மதிப்பு போட்டிங்கன்னா ஏழால் மீதமின்றி வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போது நாற்பத்தைந்துலேருந்து எதை கழிச்சிங்கன்னா அதை வந்து ஏ ஏழாவது வாய்ப்பாட்டில் வரும். ஆறேழு நாற்பத்தி ரெண்டு அப்படி தானே. சப்போ இதில் நாற்பத்தஞ்சிலேருந்து என்ன நம்ம என்ன கழிச்சோன்னா நாற்பத்தி ரெண்டு வரும் நமக்கு வந்து. ஆறேழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து ஏழால் மீதியின்றி வகுப்படும். ஸோ அப்போ அந்த நாற்பத்தி ரெண்டு வர்றதுக்கு வந்து இது இதுலேருந்து என்ன நம்பரை கழிக்கணும், நம்ம மூணு கழிச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சிலேருந்து மூணு கழிச்சிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கிடைக்கும். அப்போ எக்ஸுக்கு வந்து மூணு போடுமா? போட்டிங்கன்னா நம்ம நாற்பத்தி ரெண்டு கிடைக்கும் போது மீதி இன்றி வகுப்படும். ஸோ அப்போ நமக்கு எக்ஸ் மதிப்பும் கிடச்சிரும். சரி, அப்போ எக்ஸு பதிலாக மூணு போட்டுக்கோங்க. மூணு போட்டிங்கன்னா நாற்பத்தைந்து மைனஸ் மூணு நாற்பத்தி ரெண்டு கிடைக்கும். நாற்பத்தி ரெண்டு வகுத்தல் ஏழு ஈக்குவல் டு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. இப்படி நீங்கள் வந்து வாய்ப்பாடு க அதாவது இதில் கொடுத்துருக்காங்களா ஏழின் மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கன்னா அந்த வாய்ப்பாடு வாய்ப்பாடில் உள்ள வரக்கூடிய எண்கள்லாம் தெரியும்ல நமக்கு வந்து. ஸோ அது வர்ற மாதிரி நம்ம இதில் கழித்தல்னா ஈஸியாக கழிச்சிடலாம். என்ன எண் போட்டோன்னா அதில் கழிச்சோன்னா நமக்கு வந்து அந்த எண் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்படி சிம்பிள் ட்ரிக்கு யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சோன்னா எக்ஸ் மதிப்பு வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ அப்போ மீதியின்றி ஏழால் இந்த நாற்பத்தி ரெண்டு வகுப்பிட்டு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. ஸோ அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய எக்ஸ் மதிப்பு இதில் என்ன? மூன்று. So therefore x is equal to மூன்று. ஸோ இப்போ ஆன்சர் எடுத்து எழுதுமா? இன்று செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமைன்னு சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் மூணு நாள் கழித்து தான் மாமா வராங்க அப்படிங்கிறது வந்து நம்ம இதில் கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? இப்போ எக்ஸ் is equal to மூணு. அப்போ செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் மூணாவது நாள் என்ன கிழமை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த கிழமையில தான் மாமா வந்து வரக்கூடிய நாள். சரியா? இப்போ செவ்வாய்க்கிழமை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு நாள் ஒன்று ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. செவ்வாய்க்கு அப்புறம் புதன், வியாழன், வெள்ளி. அப்போ செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் இந்த மூணு எக்ஸ் is equal மூணுன்னு கண்டுபிடிக்கிறதுனால அந்த மூணு தான் வந்து ஆன்சர். அப்போ செவ்வாய்க்கிழமைக்கு அப்புறம் உள்ள அடுத்து மூணாவது நாள் என்னென்னா என்ன கிழமைனா வெள்ளிக்கிழமை. அப்போ மாமா வெள்ளிக்கிழமை வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதணும். ஏனெனில் செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்த மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக அப்படி ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் த்ரீல உள்ள செவன்த்து கணக்கு வந்து முடியுது. Thank you.